வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இன்றைக்கி பணியாரம் செய்ய போகிறேன். தோசை மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தோசை மாவு எடுத்து வச்சுருக்கேன். தாளித்து பணியாரம் செய்ய போகிறேன். இப்போ நமக்கு தேவையானது எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிக்கினேன். பச்சை மிளகாவும் வெங்காயமும் சிறுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மெலிசாக பாருங்கள், மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன் தேவையான அளவுக்கு. தேவையான அளவுக்கு கடுகு போட்டுக்கினேன். கடுகு பொரிஞ்சிடுச்சு. கொஞ்சம் கூட கருவேப்பிலை வெங்காயம் போட்டேன். வெங்காயம் போட்டு கலந்து விடுவோம். நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்குவோம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்குவோம். வதங்கிடுச்சு. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்குவோம். நான் எல்ஜி பெருங்காயம் போடுறேன். பெருங்காயத்தூள் நல்லா வதங்கிடுச்சுங்க. அவ்வளோதான், கொஞ்சம் ஆற வச்சுக்குவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் ஆற வச்சுக்குவோம். தட்டில் கொட்டி சூடாக இருக்குது. மாவில் கொட்டினோம்னா அது அப்படியே ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவில் எடுத்துக்குவோம், மாற்றிக்குவோம். பாருங்க, கொஞ்சம் ஆறி வரட்டும். ஆறட்டும். மாவு எடுத்து வச்சுருக்கேன் நான். நம்ம தோசை மாவு தான், நார்மலாக வீட்டில் அரைக்கிற மாவு தான். அதுலேயே கொஞ்சம் கூட அதிலே கொஞ்சோண்டு கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே பழசாக அப்படியே அப்படியே போட்டுக்கிறேன், வதக்காத போட்டுக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அதனால் வதக்காத போட்டுக்கிறேன். இப்போ அந்த மாவில் ஆறிடுச்சு, இதை மாவில் கொட்டிக்குவோம். வாங்கம்மா, கொட்டிட்டேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி
கொஞ்சம் தேவையானது உப்பு கொஞ்சம் எடுத்துக்கோ. சால்ட்டு தேவையானது சால்ட்டு போட்டுக்கின்னு நல்லா கலந்து விட்டுடுவோம். அவ்வளோதாம்மா, கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம பணியார கல் எடுத்து அடுப்பில் வச்சு நம்ம பணியாரம் செய்ய வேண்டியதுதான்.
ஒரு நல்ல சமையல் கலைஞர் அதோட அப்படின்னா ஈரோடிலிருந்து மஞ்சள், குண்டூரிலிருந்து மிளகாய் போன்ற பல மூலப்பொருட்களுக்கு அருகிலேயே ஜேஎல் ஃபேக்டரிகள் அமைந்துள்ளன.
இதுதான்
சிறந்த உட்பொருட்களை கொண்டு சிறந்த தயாரிக்கப்படுகிறது.
பணியாரம் செய்யலாம். கொஞ்சம் சட்டி சூடாகட்டும். நாங்கள் பணியார கல் காஞ்சிடுச்சு. லேசாக கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம்ல. அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பணியாரம் குழந்தைங்களுக்கு சாயங்காலம் செய்து கொடுக்குறதுக்கு அவங்க சாப்பிடுவானுங்க. செய்து கொடுத்தா அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பணியாரம் மாவு கரைச்சி வச்சுருக்கிறோம்ல, இந்த மாவு எடுத்து இப்போ பணியார சட்டியில் ஊற்றுவோம். நான் தோசை மாவு தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான்.
இது எப்படிப்பட்டதா இருக்கும்?
ஊற்றிட்டோம்மா. அப்புறம் கொஞ்ச நேரம் மூடி போடுவோம்.
ஆரம்பிக்கணும்.
மூடி போட்டு கொஞ்சம் வேகட்டும். சிம்மில் தான் வச்சுருக்கேன். ரொம்பமாக வச்சாலும் ஒரு மாதிரி கறி பிடிச்சிடும். அதனால் சிம்மில் தான் வச்சுருக்கேன்.
வாங்கம்மா, இப்போ திருப்பி விட்டுடுறோம் பாருங்கள். அவ்வளோதாம்மா. பாருங்கள், நல்லா திருப்பி விட்டுட்டேன். பணியாரம் ரெடி ஆயிடுச்சுமா. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். காரம் சாரமாக சாப்பிட்றதுக்கு மழைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். சும்மா லேசாக, இல்லைன்னா வர வரன்னு இருக்கும். லேசாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கம்மா, போட்டு எடுத்துட்டேன். எடுக்க போகிறேன். நல்லா வெந்து வந்துடுச்சு. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். நல்லா சைஸ் அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம தோசையில் போடுற மாவு தான், தோசை மாவு தான் போட்டிருக்கேன். வாங்க, எடுத்தாச்சு. இது பாருங்க, நல்லா இருக்குது பாருங்கம்மா. எடுத்துட்டேன். சிம்மில் வச்சுக்குவோம். அவ்வளோதான், பணியாரம் ரெடி பண்ணியாச்சு. வாங்க சாப்பிட்லாம். வாங்கம்மா சாப்பிட்லாம். இது பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக பணியாரம் செய்திருக்கிறேன் நான். வாங்க சாப்பிட்லாம். என்னோடய பணியாரம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.